மழை ஒரு பக்கம் நல்லா பெய்துட்டே இருக்குது. நான் போய்
சூடாக பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது. நான் பிரியாணி செய்ய போகிறேன்.
இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு 5 பெரிய பீஸு, ஒரு 6 பெரிய பீஸு சிக்கன் வந்து போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் வந்து சால்ட்டு. இப்போ வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ண கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீர் சில்லி வந்து அரை டீஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். ஒரு பாதி லெமன் ஜூஸ் வந்து எடுத்து விட்டுருக்கேன். இதில் தயிர் ஒரு அரை கப்பு தயிர் வந்து சேர்த்துக்கிடுங்க. சிக்கனை வந்து நல்லா மேரினேட் பண்ணிக்கணும். நல்லா சிக்கன் மசாலா பிடிக்கிற மாதிரி இப்போ 1 ஹவர் கழிஞ்சதுக்கப்புறம் எடுக்கலாம். இது ஈஸியாக வச்சிடலாம் நமக்கு. இப்போ வந்து ஒரு குக்கருக்குள்ளாடி இப்போ வந்து கோகோனட் ஆயில் அரை டீஸ்பூன் வந்து கீ சேர்த்து ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் வந்து நம்ம இதில் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வெங்காயத்தையும் தக்காளியையும் நம்ம 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 தக்காளி, ஒரு 5 பச்சை மிளகா வந்து இதில் எல்லாமே கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிடுங்க. இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கல் உப்பு, இதில் வந்து அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் வந்து பூண்டு பேஸ்ட்டு. இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி இதில் சேர்த்துக்கிடணும். அப்போ தான் நமக்கு பேஸ்ட்டை அரைக்கும் போது தான் கிரேவி இதில் இருக்கும். மல்லி இலை புதினா இலை வந்து ஒரு கைப்பிடி வந்து இதில் சேர்த்துக்கிடுங்க. இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை 1 ஹவர் கழிஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்து கூட எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த சிக்கன் பிரியாணி நம்ம ஈஸியாகவும் வச்சிடலாம். இப்போ வந்து இதில் வந்து தயிர் வந்து அரை டீஸ்பூன் வந்து நான் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். இப்போ 10 ரூபா பாக்கெட்டு இந்த மசாலா வந்து போட்டு தான் நான் வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்கல. 1 டீஸ்பூன் போட்டு இதில் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு 5 பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா வந்து காரத்துக்கு வேணால் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை. என்னென்னா பிரியாணி வைக்கும்போமே வந்து 2 மணி ஆயிடுச்சு. 1 கப் அரிசிக்கு 1 கப்பு தண்ணி வச்சா போதும். நான் குக்கரில் தான் வைக்கிறேன். எனக்கு திடீர்னு மழை பெய்துட்டு இருந்தாலும் ஆசையாகவே இருந்தது, ஏதாவது சூடாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிரியாணி வைக்கும்போமே ஒரு 2-3 மணி ஆயிடுச்சு. இப்போ குக்கரில் மூடி போட்டு விசில் போட்டு நம்ம ஒரு விசில் தான் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம போடக்கூடாது. விசிலை எடுத்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைஸை எடுத்து பாருங்கள், உதிரியாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. இப்போ நான் பிரியாணி எடுத்து வச்சு சாப்பிட போகிறேன். மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அது கூட தயிர் பச்சடியும் வச்சு சூடாக வந்து நல்லா தண்ணியும் வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.